நிச்சயமாக நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை நடத்த வேண்டும். போன வாரம் நீங்க பார்த்திருப்பீங்க, நேபாளில் நடந்த சம்பவம் பார்த்திருக்கீங்களா? டிவியில் பார்த்திருக்கீங்களா? நேபாளில் ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. அந்த ஆட்சி மாற்றத்திற்கு காரணமே உங்களை போன்ற இளைஞர்கள் தான். நேபாளில் தொடர்ந்து அங்கே ஊழல் ஆட்சி நடைபெற்றது. மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, எங்கே பார்த்தாலும் ஊழல் தலைவிரித்து ஆடியது. ஆனால் அங்கே இருக்கின்ற அத்துணை இளைஞர்களும் கோபத்தில் ஒன்று சேர்ந்து அங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த முறை சரியில்லை. வன்முறையில் ஈடுபட்டாங்க, எவ்வளோ பேர் இறந்தாங்க, எதாவது கொளுத்துனாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் வேண்டாம். உங்களால் அமைதியான முறையிலே ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும். அது நிச்சயமா உங்களால் முடியும். என் தம்பிகளால், என் தங்கைகளால் உறுதியாக முடியும் அது. இதே போன்ற ஒரு ஆட்சி மாற்றம் கடந்த ஆண்டு பங்களாதேஷ், நம்முடைய பக்கத்து நாடு பங்களாதேஷிலே இதே ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. அதுவும் உங்களை போன்ற இளைஞர்களால் ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. ஆனால் அதையும் சில வன்முறை நடந்தது. அதையும் அது தப்பு, நடந்த விதம் தப்பு, ஆனால் நடந்தது சரி. 2 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே, நம்முடைய பக்கத்து நாடு இலங்கையிலே அங்கேயே ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது. அதே ஆட்சி மாற்றம் உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. ஆக இலங்கையில ஆட்சி மாற்றம், பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம், நேபாளிலே ஆட்சி மாற்றம் யாரால? உங்களை போன்ற இளைஞர்களால் நடந்தது. இன்னும் 6 மாதத்திலே தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும். யாரால? உங்களை போன்ற இளைஞர்களால். உங்களை போன்ற இளைஞர்கள் காரணம், உங்களுக்காக அந்த ஆட்சி மாற்றம் வேண்டும். வருகின்ற தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டும். இன்னும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால், இங்கு வந்திருக்கின்ற என் தாய்மார்களுக்கும் நான் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பெற்றோர்களுக்கும் நான் சொல்கின்ற செய்தி இது. ஒரு மருத்துவனாக, நான் டாக்டர் மருத்துவனாக நான் சொல்றேன், முன்னாள் இந்தியாவின் சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்றேன், மறுபடியும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்தா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடுங்க. ஏன்னா இது சாதாரண செய்தி இல்லம்மா, சாதாரண பிரச்சனை இல்லம்மா. இது குடிச்சிட்டு வந்தா தெரிஞ்சிடும், நாத்தடிக்கும் தெரிஞ்சிடும் குடிச்சிட்டு வந்திருக்கிறான்னு. ஆனால் போதை மாத்திரை, போதை பவுட்ரு, போதை ஊசி போட்டான்னா தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும் உங்களுக்கு. ஏதோ போட்டுக்கிட்டு ஊசி போட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு வீட்டில் வந்து படுப்பான், சாப்பிடுவான், பண்ணுவான், அவ்வளோதான். உங்களுக்கும் தெரியாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவனை மீட்டெடுக்க முடியாது. இதுதான் எல்லா கிராமத்திலையும் எல்லா நகரத்திலையும் எல்லா ஊர்லயும் இருக்கு. இந்தியாவிலே போதைன்னு சொன்னா பஞ்சாப் மாநிலம் தான் இருந்தது. ஏன்னா அங்க பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தது. ஆனா பஞ்சாபை மிஞ்சுகின்ற தமிழ்நாடு. காரணம் ஒரே காரணம், ஒருத்தர் தான், மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் தான் இதுக்கு காரணம்.
வேற யாரையும் நான் பழி சொல்ல மாட்டேன். தமிழ்நாடு காவல்துறை திறமையானவர்கள். காவல்துறைக்கு தெரியாம ஒரு கஞ்சா பொட்டலம் யாராவது விற்க முடியுமா? முடியாது. அது விற்கிறவன் யாரு? திமுக காரன் தான். காவல்துறை அவனை பிடிச்சாங்கன்னா உடனே ஒரு ஃபோன் பண்ணுவான். திமுக ஒன்றியம், நகரம், பேரூர், மாவட்டம் ஃபோன் பண்ணோம். சார் அதில் எங்காளு சார், விட்டுடு சார். அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களும் சரி வேலை போயிடும், டிரான்ஸ்ஃபர் ஆகிடும் சொல்லிட்டு இதுதான் நடந்துட்டு இருக்குமா. அதாவது திமுகவுக்கு தமிழ்நாடு மக்கள் இதுக்கு முன்பு 3 முறை, 3 தேர்தல்கள், தொடர்ந்து 3 தேர்தல்களுக்கு தமிழ்நாடு மக்கள் வாக்களித்தார்கள். ஏதோ போன தேர்தலில் மட்டும் கிடையாது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல் அது. அதுல திமுகவுக்கு 40ல 39 தொகுதிகள் வெற்றி பெற வைத்தீர்கள் தமிழக மக்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் அவர்களை, அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கினீர்கள் தமிழக மக்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தல், கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள். நினைச்சு பாருங்க, 3 தேர்தல்களில் தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்கள் அவங்க உங்களுக்கு என்ன செஞ்சாங்க? மாற்றாக திமுக மீது நம்பிக்கை வைத்து 3 தேர்தலில் வெற்றி பெற வைத்த தமிழக மக்களுக்கு மாற்றாக திமுக உங்களுக்கு என்ன செய்தது? ஏமாற்றம், ஏமாற்றம், பட்ட நாமம் போட்டு எல்லாத்தையும் கொள்ளடிச்சு. அதுவும் இந்த சீர்காழி தொகுதி, இந்த தொகுதியில ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு தொழில், மானம் பார்த்து விவசாய பூமி, இது விவசாயத்தை நம்பி இருக்கின்றது. காலங்காலமாக எந்த ஒரு முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கிடையாது.